பாலக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாலக்கீரை தொக்குக்கு அரைக்க வேண்டிய பொருளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்குங்க. 2 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, மல்லி விதை சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், 4 காய்ந்த மிளகாய் வற்றல், இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கணும். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் இன்னும் சேர்த்தி கூட போட்டுக்கலாம். வறுத்தாச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதே எண்ணெயில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 7-8 பல் பூண்டு, தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதோட நம்ம புளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி போட்டிருக்கோம், அதனால் புளி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்ச மசாலா பொருளை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கோம். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இங்கே வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதையும் அரைச்சிக்கிட்டு வந்துடுறோம். வெங்காயம், பூண்டு, தக்காளி, புளி எல்லாம் சேர்த்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடுறோம். எனக்கு காரம் இதே போதும், அதனால் நான் மிளகாயோட நிறுத்திட்டேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு நல்லா அதிக காரம் சாப்பிட்றீங்களா இருந்தால் நீங்கள் இதுலேயே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ கீரையை தாளித்து விடலாம். இப்போ அதுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தொக்குக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்தணும்.
இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போது வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு, நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட பூண்டு ஒரு 6 பல் தட்டி வச்சுருக்கேன். 6 பல் பூண்டு தட்டி இதோட சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறமே நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட அரைச்ச மசாலாவை சேர்த்துக்க போகிறோம். இதோடு நம்ம தண்ணியை சேர்க்க தேவையில்ல. சிம்மில் வச்சு இதை நல்லா வேக வைக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ சிம்மில் வச்சு மூடி போட்டு வைக்க. இப்போ நாம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் விட போகிறோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சுற்றியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. பாலக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கீரையை சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறவங்க கூட இதை கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.